என் செல்ல குழந்தையே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு பதில் சொல்லும் நேரம் வந்துவிட்டது. நாளைய திங்கள் கிழமையினுடைய விடியலில் நல்ல செய்தி ஒன்று செவிகுளிர என் பிள்ளை நீ கேட்கப் போகிறாய். உனக்கான செய்தி என்னவென்று நீ உணரக்கூடிய இந்த நேரம் உன் தாயானவள் என்னுடைய அன்பையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? நான் தானே உனக்கு ஒவ்வொன்றையும் சரியாக எடுத்துச் சொல்பவள். அப்படியானால் என்னுடைய அன்பை ஒருபோதும் என் பிள்ளை உன்னால் உதாசீனம் செய்ய முடியாது. நான் இருந்து நடத்துவதை எப்பொழுதும் என் பிள்ளையினால் வேண்டாம் என்று சொல்லிவிட முடியாது. உனக்காக நான் தரக்கூடிய எல்லா விஷயங்களிலும் நீ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை மேன்மையடையச் செய்ய போகின்றாய். உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை எல்லாம் கவனமாக நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். எல்லாமும் நமக்கு வேண்டும் என்று நினைத்து கொண்டு கலங்கிக் கொண்டிருப்பதை விட நமக்கு என்ன கிடைத்ததோ அதை நமக்கானது என்று சொல்லி என் பிள்ளை சந்தோஷமாக இருந்திருக்க வேண்டும் அல்லவா? காரணமில்லாமல் எதுவும் நடப்பதில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு காரணத்தோடு நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேல் உன்னை எந்த அளவில் மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனைக்குமான விஷயங்களும் அத்தனைக்குமான தேவைகளும் உன்னை சூழ்ந்து வந்து உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ மறக்காதே. காலத்தின் கட்டாயம் இந்த வராகி உனக்கு சொல்லித்தரும் ஒவ்வொரு விஷயங்களிலும் இருந்தும் நீ உனக்கான ஒவ்வொரு பாடத்தையும் கற்றுக்கொண்டு அடுத்தடுத்த நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றாய். எந்த இடத்திலும் எப்பேற்பட்ட மனிதர்களையும் நான் உனக்கு காண்பித்து கொண்டிருக்கிறேன் என்பதுதான் உண்மை. இந்த நேரம் உனக்கானது என்ன என்று நான் உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதுதான் உண்மை. இதையெல்லாமும் என் பிள்ளை உன்னால் நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? நான் இருக்கும் பொழுது உன்னால் நல்லதை நடத்த முடியும் அல்லவா? அப்படியானால் என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் என் குழந்தை சரிவர புரிந்து கொண்டு நீ வாழ்ந்திட வேண்டும் என்பதனை மறக்காதே. இத்தனை காலம் என் பிள்ளை பட்ட கஷ்டங்கள் எல்லாமும் போதும். இனி உனக்காக நான் சொல்லித்தரும் இந்த பாடங்களில் இருந்து இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. நடந்து முடிந்தது எல்லாமும் இனி கலங்கி வைக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உனக்கு நடக்கக்கூடும் நல்ல விஷயங்களை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கும் உண்மைகளை நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். தடுமாறி விடாமல், தடம் மாறி சென்று விடாமல், இனி என்ன நடக்க காத்து கொண்டிருந்தாலும் அதை எல்லாமும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த தெய்வத்தினுடைய அன்பு எப்பொழுதும் உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
எது எது எப்படி நடக்கும் என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு, இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு, எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ பேரானந்தம் கொண்டு வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த விஷயங்கள் எல்லாமுமே உன்னை விட்டு விலகிச் சென்று உனக்கான நல்லதை நடத்த இந்த வாழ்க்கை உன்னை தேடி மன நிம்மதியோடு வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நாளும் என் பிள்ளை நீ இழந்ததையெல்லாம் நினைத்து கலங்கிக் கொண்டிருந்தாலும் இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென நான் சொல்லித்தரும் இந்த பாடங்களை எப்பொழுதும் என் குழந்தை நீ தெளிவுபட ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி உனக்கான அன்பை எப்பொழுதும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் இந்த நேரம் என் பிள்ளை எதை எதையும் நினைத்து நீ எந்த இடத்திலும் உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் கைவிட்டு விடக்கூடாது. சுற்றி இருப்பவர்கள் கண்ணீர் சிந்தத்தான் வைப்பார்கள். நீ கண்ணீர் சிந்தினால் தானே அதில் அவர்களுக்கு சந்தோஷம், நீ வேதனைப்பட்டால் தானே அதில் அவர்களுக்கு மகிழ்ச்சி. அப்படி இருக்கும் பொழுது உன் கண்ணீரை காண துடிக்கின்றவர்களுக்கு உன்னுடைய சந்தோஷம் எப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்? உன்னுடைய சந்தோஷத்தை அவர்கள் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நேரம் இந்த வாழ்க்கையில் நாம் அனுபவித்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? வராகி என்பவள் உன் வாழ்க்கையில் இருக்கும் இந்த நேரம் உனக்கு என்னாலும் அதிசயங்களும் ஆச்சரியங்களும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இவர்கள் நினைத்தது போல எல்லாம் உன் வாழ்க்கை மாறிவிடப் போவதில்லை. இவர்கள் எண்ணியது போலெல்லாம் கஷ்டத்தை நீ தாங்கிக் கொள்ளப் போவதும் இல்லை. இனி என்ன நடக்கும் என்றும் ஏது நடக்கும் என்றும் என் குழந்தை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல உனக்கான ஒவ்வொன்றையும் சரியாக நீ பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த நேரம் இது போன்ற தருணம் என்பதனை எல்லாம் நீ யோசிக்கும் இந்த காலம் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்பு. உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை சரியாக நீ உணரத் தொடங்கு. யார் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் உன்னை வைத்திருந்தாலும் சரி, அந்த சூழ்நிலையை கடந்து உன்னால் வாழ முடியும் என்பதனையும் நீ உணர வேண்டும் அல்லவா? அதிர்ஷ்டத்தை உனக்கு தேடி கொடுக்க வரும் இந்த வராகி ஒன்றும் சர்வசாதாரணமானவள் அல்ல. எதையும் உனக்கு அவ்வளவு சாதாரணமாக சொல்லிவிடு நான் செல்லவும் நினைக்கவும் இல்லை. நடக்கும் உண்மைகளை என்னவென்று உனக்கு உணர்த்தி சொல்ல நான் நினைக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கும் சந்தோஷங்களை எல்லாம் உனக்கு நான் தெளிவுபடுத்தி கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்தில் எந்த வெற்றிகளை எல்லாம் உனக்கு நான் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தேனோ அந்த நேரத்தில் அந்த வெற்றிகளை எல்லாம் உனக்கு நான் கொடுத்து விட்டுத்தான் அடுத்த நிலையை பற்றி சிந்திக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நாமாக நின்று நமக்கான நன்மைகளைக் கண்டு எப்பொழுதும் பேரானந்தம் கொண்டு நீ வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. தேவையில்லாமலும் தெளிவில்லாமலும் எதையும் யோசித்து கொண்டு என் பிள்ளை நீ கலங்காதே. நல்லது எல்லாமும் உனக்கே உனக்கென நடக்கும் இந்த நேரம் என் பிள்ளையின் அதிர்ஷ்டங்கள் உனக்கு நிச்சயமாக என்னவென்று உணர்த்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகிச் செல்லும் இந்த நேரம் இனி உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்கள் என்னவென்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நாம் தெரிந்து கொள்ளும் நிலையில் இருக்கிறோம் என்பதனை முதலில் புரிந்து கொள். நம்மால் எதையும் புரிந்து கொள்ள முடியும் என்பதனை நம்பு. சுற்றி இருப்பவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் நினைத்து ஒருபோதும் கலங்காதே. அவரவர் பேசிய வார்த்தைகள் அவரவர்களுக்குத்தான் சொந்தமானதே தவிர அது ஒருபொழுதும் உனக்கு சொந்தமானது அல்ல என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கு இது ஒருபோதும் தேவையில்லை என்பதனையும் நீ புரிந்து கொள். நான் இருக்கும் இந்த நேரத்தை உணர்ந்து விட்டால் அது போதும். இனி உனக்காக நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையும் சரியாக கவனித்து விட்டால் அது போதும் அல்லவா? இனி என்னாலும் உனக்கு ஏற்றுக்கொள்ளும்படியான நிலைகள் உனக்கு என்னவெல்லாம் இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நீயும் உன் வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இத்தனை நேரம் இந்த வராகி சொல்லும் சொல் ஒவ்வொன்றையும் ஏற்றுக்கொண்டு என் குழந்தை நீ கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. யார் இல்லை என்றாலும் நான் இருப்பேன். சுற்றி இருப்பவர்கள் செய்கின்ற காரியங்களுக்காக ஒருபோதும் நீ கலங்காதே. இனிமேல் எந்த நிலையிலும் உன்னை மீட்டெடுக்கும் இந்த வராகி என்னுடைய அன்பு நிச்சயமாக இனி உன்னை எப்பொழுதும் பலப்படுத்தும் என்பதனை நீ மறக்காதே. எந்த நிலையிலும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்காதே. யாரையும் நாம் அவ்வளவு சுலபமாக எண்ணி கலங்கிவிட வேண்டாம். யாரையும் அவ்வளவு சுலபமாக நினைத்து என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருக்க வேண்டாம். இனி நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை எப்பொழுதும் சந்தோஷத்தின் பாதையில் அழைத்துச் செல்ல வரும் பொழுது இதையெல்லாமுமே என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. வராகி சொல்ல சொல்ல உனக்கு ஒவ்வொன்றிலும் மிகப்பெரிய வெற்றியும் ஆனந்தமும் எப்பொழுதும் உனக்கு கிடைக்கத்தான் செய்யும் என்பதனை நீ மறக்காதே.
ஏற்றுக்கொண்டது ஒவ்வொன்றும் உன்னை தேடி வந்து ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நிச்சயமாக உனக்கு உருவாக்கி தரும் என்பதனை நீ மறக்காதே. எந்த நேரம் உனக்கு என்ன நடப்பதாக இருந்தாலும் அந்த நேரம் உனக்கு அந்த வெற்றியை உறுதிப்படுத்த இந்த தாயானவள் முன்னின்று உன்னை காப்பாள் என்பதனை நீ மறக்காதே. நான் சொல்லித்தரக்கூடிய பாடங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நிகழ்த்தும் என்பதனை நீ மறக்காதே. இன்றோடு உன்னை ஆட்டி படைக்கும் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொண்டு வாழத் தொடங்க வேண்டும். தேவையில்லாமல் எதை எதையோ சிந்தித்து என் பிள்ளை எதற்கெடுத்தாலும் நீ வருந்தி கொண்டிருக்க கூடாது. என்றோ ஒரு நாள் இவர்கள் உன்னை கண்ணீர் சிந்த வைக்க வேண்டும் என்று எடுத்துக்கொண்ட முயற்சியில் தோற்று போனார்கள் அல்லவா? அப்பொழுது எந்த அளவிற்கு மனதைரியத்தோடு நீ இருந்தாய் என்பது உனக்கு நினைவில் இருக்கிறதா? எந்த அளவிற்கு மனதில் நல்ல புரிதலோடு நீ இருந்தாய் என்பது உனக்கு நினைவில் இருக்கிறதா? இதையெல்லாமும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இதையெல்லாமும் எப்பொழுதும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த தருணத்தை இனி ஒருபோதும் நீ விட்டுவிட வேண்டாம் என்றுதான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இனிமேல் நீ யோசிக்கும்படி உனக்கு என்ன நடக்கிறது என்பதனையும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த இடத்தில் எல்லாம் உனக்கு கண்ணீரும் கவலையும் வந்ததோ அந்த இடத்தில் எல்லாம் உனக்கான தேவைகளை நிறைவேற்றி கொண்டு நீ வாழத் தொடங்க வேண்டும் என்பதனை ஒருபோதும் மறக்காதே. யாரையும் எதற்காகவும் நம்பி இந்த வாழ்க்கையில் நீ ஏமாந்தது எல்லாமும் போதும். இனி நடக்கும் நிலைகள் ஒவ்வொன்றிலும் உன்னுடைய வெற்றியை உறுதிப்படுத்தி கொண்டே நீ இருக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. சில விஷயங்கள் உனக்குள் இருக்கின்ற உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக என்னவென்று கண்டுகொள்ளாமல் சென்று கொண்டிருக்கும். சில நேரங்களில் அதுவே உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கென தேடி தேடி கொடுக்கும் இந்த நேரங்களை நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள். ஏதுவென்று சரியாக உணர்ந்து புரிந்து நடந்து கொள். தேவையில்லாத விஷயங்களினாலும் தெளிவில்லாத சிந்தனைகளினாலும் உனக்கு பிரச்சனைகள் வந்துவிடக்கூடாது. அதனால் தான் அம்மா மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஒரு விஷயத்தை பற்றி பேசும் பொழுது சற்று குழப்பத்தோடு இருந்து பார். இதுதான் சரியான சந்தர்ப்பம் என்று சொல்லி உன்னை எளிதாக இவர்கள் ஏமாற்றி விடுவார்கள். இதுதான் சரியான நேரம் என்று சொல்லி இவர்கள் நிச்சயமாக உன்னை மிகுந்த மனவேதனைக்கு ஆட்படுத்தி விடுவார்கள் என்பதனை நீ மறக்காதே.
இந்த வராகி உனக்காகவே வருகிறேன் என்பது உன்னுடைய எண்ணத்தின் அடிப்படையில் நிச்சயமாக உனக்கு என்னவென்று புரிந்திருக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. உன்னுடைய சிந்தனைகளை தாண்டி நீ வாழப்போகிறாய் என்பதனையும் மறக்காதே. யார் என்ன சொன்னாலும் அந்த இடத்தில் உன்னுடைய நிலையை நீ நிரூபித்து காட்ட வேண்டும் என்பதனையும் மறக்காதே. மற்றவர்கள் சொல்வதற்கெல்லாம் தலையாட்டிக் கொண்டிருக்காதே. உன்னுடைய சொந்த புத்தியை பயன்படுத்தி கொண்டு இது சரியா தவறா என்று யோசிக்க தொடங்கு. எப்பொழுது ஒருவர் பேசுகின்ற பேச்சை என்னவென்று உணர்ந்து சட்டென்று என் பிள்ளை ஒரு நிலையை நீ அடைகிறாயோ, இது நமக்கு சரியில்லை என்று எப்பொழுது நீ புரிந்து கொள்கிறாயோ, அப்பொழுது உனக்கு உன்னை சுற்றி நடக்கும் நல்ல விஷயங்கள் எல்லாமும் என்னவென்று தெரிந்துவிடும். உன்னை தேடி வரும் விஷயங்கள் எல்லாமுமே என்னவென்று உனக்கு நிச்சயமாக தெரிந்துவிடும் என்பதனை நீ மறக்காதே. எதை எதையும் எதிர்பார்த்து நின்று என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் இனிமேலும் நீ ஒவ்வொன்றையும் தொலைக்க நினைக்காமல் உன்னை தேடி வரும் இந்த விஷயங்கள் அத்தனையிலும் நீ நம்பிக்கையோடு வாழ்ந்துவிட எப்பொழுதும் தயாராக வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. நல்லது நடக்கும். இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்படுவது எல்லாமும் உனக்கு கிடைக்கும். நீ விரும்பியது போல உனக்கும் பேரதிர்ஷ்டங்கள் உன்னை தொடர்ந்து வரும். அது போதும். இனி வேறெதையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை. வேறு எதை பற்றி யோசித்தும் என் பிள்ளை கலங்கி தவிக்க வேண்டிய கட்டாயமும் உனக்கில்லை என்பதனை புரிந்து கொள். இந்த நிலையில் உனக்கு என்ன நடந்தது என்பதும் ஏது நடந்தது என்பதும் நீ ஏற்றுக்கொண்டு அடுத்தது என்னவென்று சிந்திக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றிலும் பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாமும் சரியாகவே உனக்கு நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். சரியான புரிதலோடு உனக்கு வெற்றியும் வாய்க்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த நேரம் இனி உனக்காக நான் வரக்கூடிய இந்த ஆச்சரியங்களும் அதிசயங்களும் உனக்கான வெற்றியை வெளிப்படுத்தி கொடுக்கும் பொழுது என் பிள்ளை சரியாக ஒவ்வொன்றையும் தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ இருக்கும்படியான சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கைகளை என்னவென்று சொல்லித்தரும் என்பதனை மறக்கக்கூடாது. இந்த தெய்வம் உனக்கு பல ஆச்சரியங்களை தருவது இனிமேல் நீ கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு தரக்கூடிய எல்லா வெற்றிகளையும் நிச்சயமாக என் பிள்ளை நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறக்காதே.
ஆயிரம் ஆயிரம் துன்பங்களை தாண்டி வாழ நினைக்கும் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு நீ விரும்பியது கிடைக்கவில்லை என்றவுடன் ஒட்டு மொத்தமாக எதையும் தூக்கி எறிந்து விடாதே. தெய்வத்தையும் தூக்கி எறிந்து பேசாதே. தெய்வம் நமக்கு எதையும் செய்யவில்லை என்று சொல்லி வருந்தாதே. இனி உன்னோடு உடன் இருக்கும் இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டு வாழத் தொடங்க வேண்டும் என்பதனையும் நீ உணர்ந்து விட்டால் அது போதும். சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் நீ கடந்து வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிர்ஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வருவதை நீ நிச்சயமாக தெளிவாக புரிந்து கொள்வாய். கவனத்தோடு எதையும் எடுத்துக்கொண்டு வாழத் தொடங்குவாய் என்பதனை நீ மறக்காதே. இந்த தெய்வத்தினுடைய அன்பு உனக்கு சொல்லிக் கொடுக்கும் ஒவ்வொரு பாடங்களும் இனி உனக்கு வெற்றியை உறுதிப்படுத்தும் என்பதனை நீ மறக்காதே. வெற்றியை என்னவென்று உனக்கு சொல்லித்தரும் என்பதனையும் நீ மறக்காதே. நல்லதை எப்பொழுதும் சரியாக உணர்த்தும் இந்த காலம் உனக்கு பேரதிர்ஷ்டத்தையும் என்னவென்று சொல்லித்தரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. வெற்றியை என் பிள்ளை உணர்வாய். நம்பிக்கையோடு எதையும் தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் உனக்கான நேரங்களும் நிலைகளும் இனி உன்னை எப்பொழுதும் பேரானந்தப்படுத்தும்படி உன்னை வாழச் செய்யும் பொழுது அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை கவனமாக நீ ஏற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. முன்னின்று உனக்கு நான் ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லித் தந்து கொண்டே இருப்பேன். விடியும் பொழுதை உனக்கு வெற்றி பொழுதாக உன் தாயானவள் நான் மாற்றி கொடுப்பேன். என் பிள்ளையினுடைய கண்ணீரை துடைப்பேன். உன்னை தீமையில் ஆழ்த்த நினைத்த மனிதர்களுக்கு தண்டனையை கொடுப்பேன். வேண்டும் என்றே உன்னை சோதிக்க நினைத்த இந்த மனிதர்களை ஒரு காலமும் நான் விட்டுவிட மாட்டேன். இனி உன்னை சூழ்ந்து வரும் நேரங்களும் உன்னை தொடர்ந்து வரும் இந்த விஷயங்களும் எப்பொழுதும் உனக்கான நன்மைகளை எடுத்துச் சொல்ல நான் உடன் வருவேன் என்பதனையும் நீ மறக்காதே. நடந்து முடிந்ததை எல்லாம் யோசித்து கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை என்னவென்று நீ சிந்தித்து பழகு. உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களின் பின்னால் நின்று உன் வாழ்க்கையை நல்லபடியாக நீ வாழ பழகு. அத்தனையையும் தேடி வந்து உனக்கு கொடுக்கும் இந்த வராகி இனியும் உன்னை மீட்டெடுக்க எப்பொழுதும் உன்னோடு தான் இருப்பாள் என்பதனை மறக்காதே. இவளின் அன்பு போல உன்னுடைய வாழ்க்கையில் வேறு எந்த விஷயங்களும் இல்லை என்பதனையும் நீ புரிந்து கொள். காலமும் நேரமும் உன்னை சூழ்ந்து வந்து உனக்கான ஒவ்வொரு நிலைகளையும் என்னவென்று சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி நாளைய பொழுதை வெற்றி பொழுதாக மாற்ற என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் இப்பொழுதே வேரறுந்து போக வேண்டும். உன்னை சுற்றி வரும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கையை உறுதிபட கொடுக்க வேண்டும் என்பதனையும் நீ மறக்காதே.
வராகி இருப்பது போல உனக்கு நல்லது எப்பொழுதும் நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? தெளிவில்லாத விஷயங்களினால் உனக்கு தெளிவான பல நன்மைகள் நடப்பதை நீ என்றுமே புரிந்து கொண்டு வாழத் தொடங்குவாய் என்பதனை நீ மறக்காதே. தெய்வம் இருக்கும் பொழுது எல்லா நிலையிலும் உன்னுடைய வெற்றியையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த தெய்வத்தின் அன்பினால் உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி உன் கண் முன்னால் தெரிய வந்து விட்டால் அது போதும். அத்தனையிலும் உன்னுடைய வெற்றியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொண்டு நல்லபடியாக வாழ்ந்திடுவாய் என்பதனை மறக்காதே. எதையுமே யோசித்து யோசித்து, எதையுமே சிந்தித்து சிந்தித்து இந்த வாழ்க்கையில் நீ இழந்து தவித்தது எல்லாமும் போதும். இனி நடக்கும் நல்ல விஷயங்களை நீ என்னவென்று புரிந்து கொள். இனி நடக்கும் அதிர்ஷ்டங்களை என்னவென்று ஏற்றுக்கொள்ள பழகு. வராகி ஒவ்வொரு முறையும் உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு தேவைகளையும் உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லிக் கொடுப்பேன் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னுடைய வெற்றியை எப்பொழுதும் நான் உறுதிப்படுத்த வருவேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். வேறு எதையும் யோசித்து நீ இனிமேலும் கலங்காதே. விடியும் பொழுது உனக்கான பொழுது. நல்ல செய்தி ஒன்று செவிகுளிர கேட்கத்தான் செய்வாய். என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.